வணக்கம் மக்களே. செங்கோட்டையன் மற்றும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், நடிகர் விஜய்க்கு கட்சிக்கு வலை வீசும் மூவர் கூட்டணி, சசிகலாவுக்கும் சம்மதமாம். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி அதிமுகவின் தலைமையை கையில் பிடித்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கட்சியை ஒற்றை தலைமையில் இயக்க முயன்று ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கினார். பாஜக தலைமையும் ஓபிஎஸ்ஐ கைவிட்ட நிலையில பழனிசாமி அவர்கள் தனித்து நின்றார்னே சொல்லலாம். அடுத்து தன்னோட இணக்கமாக இல்லாத மூத்த நிர்வாகி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனையும் ஓரங்கட்டினார். கட்சியில் பிரிந்தவர்கள் ஒன்றிணைவதை எதிர்த்து அவர்களின் கட்சி பதவிகளையும் ஆதரவாளர்களின் பதவிகளையும் பறித்து அதிரடி காட்டியுள்ளார். இதனால் பழனிசாமியால் தனித்து விடப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோருடன் இணைந்து செயல்பட முடிவு எடுத்திருக்காங்க. இதன் முதல் அடியாக தேவர் குரு பூஜை நிகழ்வு அமைந்ததுன்னே சொல்லலாம். இந்த சந்திப்பு அதிமுகவில் புதிய பிளவை உருவாக்கி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மாற்றத்தை தரலாம் என அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் 2016இல் மறைந்ததும் அதிமுகவின் தலைமை போராட்டம் தீவிரமடைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். பழனிசாமி கட்சியை ஒற்றை தலைமையில் இயக்க ஓபிஎஸ் அவர்களை நீக்கியிருக்காங்க. பாஜக தலைமையும் ஓபிஎஸ்ஐ கைவிட்டது. இதன் பிறகு செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்களோட இணக்கமின்மை ஏற்பட்டிருக்கு. செப்டம்பர் 5, 2025 அன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கட்சி ஒற்றுமைக்கான 10 நாள் அவகாசம் கோரியிருக்காங்க. இதனால் கடும் கோபமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அனைத்து கட்சி பதவிகளிலிருந்தும் நீக்கியுள்ளார். ஓபிஎஸ், தினகரன், சசிகலா போன்றோர் ஏற்கனவே கட்சியில இருந்து விலகியிருக்காங்க. இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்ததால அதிமுகவின் வாக்கு வங்கி பிரிவதாகும் என அச்சம் எழுந்திருக்குது. இந்த சூழலில் அக்டோபர் 30 அன்று நடந்த தேவர் குரு பூஜை அரசியல் சந்திப்பாக மாறிச்சுன்னே சொல்லலாம். முதல் நாள் இரவே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் மதுரை வந்து தனியார் ஓட்டலில் தங்கியிருக்காங்க. அடுத்த நாள் காலை ஓபிஎஸ் அவர்கள் மதுரை வந்து அவரை சந்திச்சிருக்காங்க. இருவரும் ஒரே காரில் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்திற்கு சென்றுள்ளனர். பசும்பொன் அருகில் உள்ள நெடுங்குளம் கிராமத்தில் தினகரன் அவர்கள் காத்திருந்திருக்காங்க. போக்குவரத்து நெரிசலில் தாமதமான சசிகலாவை சந்திக்க முடியலன்னே சொல்லலாம். எனவே ஓபிஎஸ், செங்கோட்டையன், தினகரன் ஆகிய மூவரும் பசும்பொன் சென்று தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தியிருக்காங்க. தாமதமாக அங்கு வந்த சசிகலாவை சந்தித்து அனைவரும் கலந்துரையாடியிருக்காங்க. இந்த சந்திப்பு அதிமுகவின் பழைய தலைவர்கள் இணைந்து செயல்படும் முடிவை உறுதிப்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். மேலும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி அதிமுகவின் தலைமையை கையில் பிடித்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கட்சியை ஒற்றை தலைமையில் இயக்க முயன்று ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியிருக்காங்க.
பாஜக தலைமையும் ஓபிஎஸ்ஐ கைவிட்ட நிலையில பழனிசாமி தனித்து நின்றுருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து தன்னோட இணக்கமாக இல்லாத மூத்த நிர்வாகி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் ஓரங்கட்டியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.